ஃப்ரெண்ட்ஸ், BEL நிறுவனத்தில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதில் சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 40,000லேருந்து 55,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ ப்ராஜெக்ட் இன்ஜினியருங்கிற கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இமெயில் மூலிமா ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃபீஸ் வந்து யார் யாருக்கு வந்து கிடையாதுன்னா SC ST PWD கேட்டகரிக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது. லாஸ்ட் டேட்டு வந்து 2 அக்டோபருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Bharat Electronics Limited தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஸோ எலக்ட்ரானிக்ஸ் காம்பனன்ட்ஸ்லாம் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட் தான். ஸோ இங்கேருந்து உங்களுக்கு வந்து Project Engineer கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் இப்போ போஸ்டிங் வந்து இந்த ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து உங்களுக்கு எங்கே இருக்குன்னா கொச்சின் கேரளாவில் தான் உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து இருக்க போகுது. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு வந்து 40,000 இருக்கும். செகண்ட் இயர் 45,000, தேர்ட் இயர் வந்து 50,000, ஃபோர்த் இயர் வந்து 55,000 உங்களுக்கான சேலரி வந்து வரும். 4 இயர்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராக்சுவல் கேட்டகரியில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ இந்த சேலரி இல்லாமல் உங்களுக்கு அடிஷ்னலாக வந்து பார்த்தோன்னா 12,000 பர் இயருக்கு வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. Medical insurance, life insurance premium, so allowance இந்த மாதிரிலாம் உங்களுக்கு எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து அதிகபட்சமாக 32 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம், ஜென்ரல் இடபிள்யூஎஸாக இருந்தால். இதை தவிர நீங்கள் ஓபிசியில் வரீங்கன்னா 3 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. எஸ்சி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து Project Engineer கேட்டகரியில் வந்து எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து பாருங்கள் எலக்ட்ரானிக்ஸோ இல்லைனா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனோ, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெலிகம்யூனிகேஷனோ இல்லைனா கம்யூனிகேஷன் டெலிகம்யூனிகேஷன் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து பாருங்கள் ஸோ அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு ஒரு 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி இந்த ஃபீல்டில் வந்து உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமுக்கு ஒரு 85 மார்க் வந்து நாங்கள் கன்வெர்ட் பண்ணிக்குவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இன்ட்ரிக்கு வந்து ஒரு 15 மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது ரெண்டையும் வச்சு தான் 100% வந்து நாங்கள் ஷார்ட்லிஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இன்டர்வியூ ரிட்டன் எக்ஸாம் எல்லாமே வந்து எங்கே நடக்கணும், அதுக்கான வெனு வந்து கொச்சின் கேரளாவில் தான் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே கம்யூனிகேட் பண்ணுறது எல்லாமே நாங்கள் வந்து கால் லெட்டர் மூலிமா உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து ஜென்ரல் ஓபிசி இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தீங்கன்னா 400 ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து நீங்கள் பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், online sbi.com கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது மூலிமா நீங்கள் வந்து இதில் ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். எப்படி வந்து இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும், ஸோ பெல்லோட வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து அதில் வந்து ஒரே ஃபைலாக நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்க சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஸோ அந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைச்சி அதை ஒரே ஃபைலாக ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து பாருங்கள், இங்கே ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க பாருங்கள், hrpdicrec@bel.co.in கொடுத்துருக்காங்க. பற்றில இந்த மெயிலுக்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து 2 அக்டோபருக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் மெயில் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 2 அக்டோபர் தான் லாஸ்ட் டேட்டு. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், ஹெல்ப்லைனுக்கு வந்து உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர், இமெயில் ஐடிலாம் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்குலாம் இமெயிலுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கூட உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.